தனது பள்ளி நாட்களில் ஃபேஷன் ஷோவில் கலந்து கொண்ட போது எடுக்கப்பட்ட குரூப் புகைப்படம் ஒன்று அன்றைய நாளிதழில் அட்டைப்படமாக வெளியானது. அதை பார்த்துதான் இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் தனது மண்வாசனை திரைப்படத்தில் ரேவதியை நடிக்க வைக்க அழைப்பு விடுத்தார். சந்திக்க சென்ற பொழுது அப்பொழுதே மாடர்ன் உடையில் சென்ற ரேவதியை பார்த்து நடிக்கிறியா என்றாராம். ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல நடித்திருக்கிறேன், மற்றபடி நடிப்பை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது என்ற ரேவதியிடம் உன் பெயரை ரேவதி என்று மாற்றிக்கொள் என்று சொன்னபோது முடியவே முடியாது என்று கோபப்பட்ட ரேவதி அவர்கள் உன் பெயரில் ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறார்கள், நீ புகழ் பெற வேண்டுமெனில் நான் சொல்வதை கேள் என்றாராம் பாரதிராஜா அவர்கள். இவரின் இயற்பெயர் ஆஷா கேளுண்ணி. பாரதிராஜாவிற்காக ஒப்புக்கொண்ட ரேவதி அவர்கள் முதலில் ரேவதி என்று என்னை யாரேனும் கூப்பிட்டால் திரும்பி பார்க்கவே மாட்டேன், எனக்கு இந்த பெயர் பிடிக்கவே பிடிக்காது என்கிறார் இப்பொழுதும் ரேவதி. இவர் தமிழின் வழியேதான் திரைத்துறைக்கு அறிமுகமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மண்வாசனை பாண்டியன் மற்றும் ரேவதி நடிப்பில் வெளியான படம். ரேவதியின் முதல் படமே வெள்ளி விழா கண்டது. நடிகர் பாண்டியனுக்கும் இதுதான் முதல் படம். அத்துணை அற்புதமாய் வேலையை திறம்பட வாங்கியிருப்பார் பாரதிராஜா அவர்கள். முதல் படத்திலேயே தனது பலமான இடத்தை பதித்து தக்க வைத்து கொண்டவர். இப்படம் சவுத்திற்காக பிலிம்பேர் ஸ்பெஷல் விருதை வென்றது. மேலும் ரேவதிக்கு புகழை பெற்றும் தந்தது. அடுத்தடுத்து திரையுலக வழியை ஏற்படுத்தியும் தந்தன. மலையாளத்தில் கட்டத்தே கிள்ளிக்கோடு படத்திலும் தெலுங்கில் சீத்தம்மா பெல்லி என்ற படத்திலும் அறிமுகமாகி இயக்குநர்களின் வெற்றி நடிகையாக மாறினார். படங்கள் வரிசையில் நிற்க ஆரம்பித்தன. இயக்குனர் மகேந்திரன் அவர்களின் படத்தில் ரஜினி அவர்களின் ஜோடியாக கை கொடுக்கும் கை படத்தில் கண் தெரியாத பெண்ணாக நடித்ததன் மூலம் ரசிகர்களிடம் செல்வாக்கு பெற்ற நடிகையாக மாறினார். இந்த ஒரு படத்திற்காக மட்டும் ஸ்பாட்டில் கண்களை கட்டி கொண்டு பயிற்சி செய்தாராம் ரேவதி. வேற எந்த படத்திற்காகவும் இது போன்று நான் பயிற்சி எடுத்துக்கொண்டதும் இல்லை என்கிறார். பார்வையற்ற பெண்தானே, கண்மை மேக்கப் எதுவும் வேண்டாம் என்று சொன்னபோது ரேவதியை பாராட்டினாராம் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள். பாரதிராஜா அவர்களின் புதுமை பெண் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான இப்படத்தில் கணவருக்கு துன்பம் நேரும்போது காப்பாற்றும் மனைவியாகவும், கணவன் தன்னை சந்தேகிக்கும் போது வீட்டை விட்டு வெளியேறும் புதுமை பெண்ணாகவும் அத்தனை இயல்பாக இருக்கும் இவரின் நடிப்பு. கோபம், அந்த கம்பீரமான பார்வை, அப்பார்வையால் சற்று பயத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு துல்லியமாக இருக்கும் இவரின் நடிப்பு. வைதேகி காத்திருந்தாள், மௌனராகம், புன்னகை மன்னன், என்னாசை மச்சான், உதயகீதம், லக்ஷ்மி வந்தாச்சு, அரங்கேற்ற வேளை, கிழக்கு வாசல், மறுபடியும் போன்ற படங்கள் அவருக்கான ஒரு நிலையான அங்கீகாரத்தை பெற்று தந்தன. பிரியங்கா படத்தில் சூழ்நிலை எதுவானாலும் பொய் சொல்ல மாட்டேன் என்று உறுதியான நிலைப்பாட்டை கடைபிடிக்கும் பெண்ணாக நடித்திருப்பார் ரேவதி அவர்கள். இவரின் நடிப்பு எப்பொழுதும் துருதுருவென இருக்கும். வழக்கமான காதல் படங்கள் என்றில்லாமல் புதுமை பெண், தேவர் மகன், அஞ்சலி, மகளிர் மட்டும் போன்ற படங்களில் தனது கதாபாத்திரத்தை சிறப்பாகவே செய்து தன்னை ஒரு தவிர்க்க முடியாத நடிகையாக மாற்றிக்கொண்டார் ரேவதி.
கமல்ஹாசன் படங்களில் நடிக்கும் பொழுது முத்தக்காட்சியை பிடிவாதமாய் மறுத்தவர். படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே இயக்குனர், ஒளிப்பதிவாளர் என்ற பன்முக திறமை கொண்ட சுரேஷ் சந்திரமேனன் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். ஓராண்டு கழித்து மீண்டும் நடிப்பிற்குள் வந்த என்னை எப்படியோ மக்கள் ஏற்றுக் கொண்டார்கள் என்கிறார் மகிழ்ச்சியாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் இருவரும் புதிய முகம் படத்தில் நடித்தனர். இயக்குனர் ரேவதியின் கணவர் சந்திரா மேனன் அவர்கள்தான். பிறகு இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி இரண்டில் பிரிந்தனர். இதற்கு குழந்தையின்மையே காரணம் என்றனர். அதன் பிறகு அவரவர் வேலையில் பிஸியாகவே இருக்கின்றனர். தனது நாற்பத்தி எட்டாவது வயதில் ஐ வி எஃப் முறையில் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார் ரேவதி. இதனை அனைவருக்கும் மகிழ்ச்சியாகவும் அறிவித்தார். நான்கு படங்களை இயக்கியும் இருக்கிறார். இவர் இயக்கிய மித்ரம் my friend படத்திற்கு மறைந்த மயில் பொண்ணு பவதாரணி அவர் இசையமைத்திருந்தார். தற்போது இவர் இந்தியாவின் ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் அழகு சாதன துறையில் முன்னோடியாக இருக்கும் விகோ அதன் விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக தனது பிராண்ட் தூதராக நடிகை ரேவதியை இணைத்துக் கொண்டுள்ளது. தென்னிந்தியா மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் மதிப்பிற்குரிய நடிகையாக இருக்கும் ரேவதி சமூக நலனில் அக்கறையும் கொண்டுள்ளதால் விளம்பர தூதராக நிர்ணயித்துள்ளது விகோ நிறுவனம். சமீபத்தில் ரேவதி அவர்கள் அளித்த பேட்டியில் தனது முதல் அனுபவத்தை பகிர்ந்த போது, நடிக்க வாய்ப்பு கிடைத்த போது அம்மாவிடம் நடிக்கவா என்றேன். ஓகே, உனக்கு விருப்பம் என்றால் செய் என்று சொல்லிவிட்டார். சினிமாவில் ஹீரோ ஹீரோயின் கட்டிப்பிடிப்பாங்களே, அது உண்மையா இல்லை நடுவில் தலையணை வைத்து பிறகு நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்களா என்று கேட்டபோது சிரித்துவிட்டார் பாரதிராஜா அவர்கள். எனக்கு அன்றைய நாளில் சினிமாவை பற்றி அவ்வளவுதான் தெரியும் என்றேன். பாரதிராஜா அவர்களிடம் அடி வாங்காமல் நடிக்க முடியுமா? அவருக்கு காட்சிகள் இயல்பாகவும் திருப்தி ஏற்படும் வரை விடமாட்டார். இல்லை என்றால் தான் அடி விழும். ஆனால் பாரதிராஜா அவர்களிடம் அடி வாங்கும் முன்பு நான் பாண்டியனிடம்தான் முதலில் அறை வாங்கினேன். எனக்கு முதல் படமான மண்வாசனைக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அதை எப்படியோ செய்துவிட்டேன். படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் கத்துவதற்காக ஒரு அறை வாங்கினேன். ஆனால் படத்தின் ஹீரோ பாண்டியனுக்கு அறையவே தெரியவில்லை. ஐந்தாறு டேக்குகள் போனதால் எனக்கு கோபமாகி, இப்ப நீங்க ஒழுங்கா அறையிறீங்களா இல்ல நான் உங்களை அறையட்டுமா என்ற போது அதை கேட்ட டைரக்டர் வந்து அவருக்கு ஒரு அறை விட்டார். அந்த கோபத்தில் பாண்டியன் எனக்கு ஒரு பலமான அறை விட்டார். விரல்கள் எனது கன்னத்தில் பதிந்து போயின. நீங்கள் பார்க்கலாம், அது ஒரிஜினல் அறைதான் என்கிறார். எனது காதில் இருந்து உய் என்ற சவுண்டு தான் வந்தது. வேறு எந்த சவுண்டும் கேட்கல. வலியும் தாங்க முடியல. அடுத்த ஷாட் போன போது வரேன் என்று சொல்லிவிட்டு அழுதுவிட்டு தான் போனேன் என்கிறார்.
அதுபோல் நெஞ்சு வரை புடவையை கட்டிக் கொண்டு குளிக்க வேண்டும் பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பாடலுக்கு. முடியாது என்று அழுது ஆர்ப்பாட்டம் செய்துவிட்டேன். ஒரு நாள் ஷூட்டிங்கும் கேன்சல் ஆனது. கிராமத்தில் இப்படித்தான் ஆறு குளங்களில் குளிப்பாங்க என்றார் டைரக்டர். நான் அப்படி குளித்ததில்லையே என்று அழுதேன். அதை எனக்கு புரிய வச்சு நடிக்க வைக்கவும் மிகவும் சிரமப்பட்டார் பாரதிராஜா அவர்கள். பாரதிராஜா அவர்களிடம் அடி வாங்குவது கற்றுக்கொள்ளதான் என்பது பிறகு புரிந்தது. பாரதிராஜா என்னும் சினிமா பள்ளியில் வளர்ந்த நான் அதன் பிறகு பாலச்சந்தர் சாரிடம் சென்றேன். அப்படம் புன்னகை மன்னன். எனக்கு நடிப்பிற்கான அடித்தளமிட்டது பாரதிராஜா சார்தான் என்று பெருமையுடன் கூறுகிறார் ரேவதி அவர்கள். இத்தனை ஆண்டு காலம் நடிப்பிற்குள் நான் இருக்கிறேன் என்றால் என்னை உருவாக்கியது பாரதிராஜா அவர்கள்தான் என்கிறார். பிறகு ஒரு கைதியின் டைரி படத்தில் நடித்த போது கமல் சாரிடம் இருந்து நான் நிறைய நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொண்டேன். பாலச்சந்தர் சார் புன்னகை மன்னன் படம் வேறு மாதிரியான அனுபவம். இவர்களிடம் இருந்து விஷயங்களை கற்றுக்கொள்வது நமது பொறுப்புதான் என்கிறார். எனக்கு கிடைத்த டைரக்டர் மற்றும் நடிகர்கள் என எல்லோருமே எனக்கு நல்ல பல அனுபவங்களை கற்றுத்தந்தும் இருக்கிறார்கள். இவர் ஒரு சிறந்த பரதநாட்டிய கலைஞரும் கூட. புன்னகை மன்னன், வைதேகி காத்திருந்தாள் போன்ற படங்களில் சிறப்பாக பரதநாட்டிய கலையை பதித்திருப்பார். எனக்கு மிமிக்ரி மற்றும் பரதநாட்டியம் தெரியும் என்பதால் டான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. மிகவும் சீரியஸாகவே நடித்து வந்த ரேவதி சற்றே விலகி நகைச்சுவைக்கு மாறிய படம் இவரின் அரங்கேற்ற வேளை. காமெடி கலந்த கொஞ்சம் வித்தியாசமான படம்தான். அப்பொழுதே காமெடியிலும் கலக்கியவர். கேரளாவின் ஆஷா கேளுண்ணி, தமிழ்நாட்டின் ரேவதியை கவர்ச்சிக்கு செல்லாமலே தனது நடிப்பின் மூலம் வலுவான கதைகளை தேர்ந்தெடுத்து ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டவர். இருபது வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அத்தனை சவாலான கதாபாத்திரத்தையும் இருபது வயதிற்குள்ளேயே நடித்து முடித்து புகழும் பெற்றார். ஐந்து முறை சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை வென்ற இவர் சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருதை தேவர் மகன் படத்திற்காக பெற்றார். இரண்டாயிரத்தி ரெண்டில் சிறந்த ஆங்கில படத்திற்காக மித்தர் my friend தேசிய விருதும் பெற்றார். பதினாறு வயதில் தொடங்கி ஐந்து மொழிகள் நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள இவர் நான்கு படங்களை இயக்கியும் தற்போதும் இயக்கும் பணிகளில் ஈடுபட்டும் வருகிறார். பகல் நிலவு படத்திற்கு பிறகு மணிரத்னம் அவர்களுடன் நட்புடன் இருந்ததால் மௌனராகம் திவ்யா கதாபாத்திரத்தை என்னிடம் சொன்னபோது எனக்கு மிகவும் பிடித்தமான கதையாகவும் இருந்ததால் நடிக்க ஒத்துக்கொண்டேன். முதல் காதலின் வலி, இரண்டாம் காதலின் விடாத வலிமை ஆகியவை இன்றும் மக்கள் மனதில் நிற்கும் படமாகவே இது இருக்கிறது. திவ்யா கேரக்டரை மையமாகவே கொண்டுதான் இப்படம் நகரும். எனக்கும் மிகவும் பிடித்தமான கேரக்டர் என்கிறார் ரேவதி.
அம்மா சொன்னது ஏதேனும் ஒரு கலையில் தேர்ச்சி அடையும் போது ஒழுக்கம் தானே உடன் வரும் என்பதை மையமாக கொண்டு தான் நடனத்தின் மீது நான் ஆர்வம் கொண்டதும். அதுதான் அழகு மலராட பாடலில் நடனம் மற்றும் புன்னகை மன்னன் படத்தில் கமல் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடிந்த நடிப்பு மற்றும் நடனம் போன்றவற்றில் நான் ஜொலிப்பதற்கும் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் உறுதுணையாக இருந்ததும் காரணம் என்கிறார். தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்தாலும் அம்மாவின் விருப்பப்படி கால்ஷீட் ஷெட்யூல் முடிந்து கொஞ்சம் பிரேக், உடல்நிலையிலும் கவனம் கொண்டு கதை, கதாபாத்திரம், நடிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், நோ கிளாமர் என்று கூறி விடாப்பிடியாய் இருந்தவர். பெரும்பாலும் விமர்சனங்களை கண்டு கொள்ளாமல் இருந்ததாலும் தன் நடிப்பில் வெளியாகும் படங்களை தானே தியேட்டரில் சென்று பார்த்து விடுவதாலும் அடுத்தடுத்து கதையை தேர்வு செய்யவும் உதவியாய் இருந்தது என்கிறார். இயக்குனர் பணியில் இருந்த ரேவதி நீண்ட இடைவெளிக்கு பிறகு தனுஷ் அவர்களின் பவர் பாண்டி படத்தில் அவரின் மாறுபட்ட நடிப்பிற்கு மைல்கல்லாய் அமைந்தது. கிளாமர் இல்லாமலும் வெற்றியின் உச்சத்தை தொட முடியும் என்பதற்கு இவர் ஒரு முன்னுதாரணமாகவே இருக்கிறார் மண்வாசனை ரேவதி. ஆனால் இவை அனைத்திற்கும் எனக்கு ஆரம்ப புள்ளி பாரதிராஜா சார் தான் என்கிறார் ரேவதி. நான் நடிகையா என்றாராம் கண்கள் விரிய பாரதிராஜா அவர்களிடம். மொழி பிரச்சனை வந்த போதும் பாரதிராஜா சொல்வதை உன்னிப்பாக கவனித்து அப்படியே நான் நடிப்பேன் என்றும், ஆங்கிலம், ஹிந்தி மட்டுமே தெரிந்த ரேவதி அவர்களுக்கு படத்தின் வசனத்தையும் டப்பிங் பேசும் போதும் உடனிருந்து பேச வைத்தவர் பாரதிராஜா அவர்கள்தானாம். அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருந்த நிலையிலும் கூட படங்கள் குறித்து பாரதிராஜா அவர்களிடம் கலந்து ஆலோசித்து தான் முடிவெடுத்திருக்கிறார் ரேவதி. இதனால் தான் அறை வாங்கிய போதும் எனக்கு எல்லாவற்றையும் சொல்லித் தந்து இன்று நான் நடிப்பில் இவ்வளவு புகழுடன் இருக்க காரணம் பாரதிராஜா சார் தான் என்றும் அவர்தான் எனது குரு என்கிறார் மண்வாசனை முத்துப்பேச்சி என்ற நடிகை ரேவதி அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.